ப்ரோ கபடி சீசன் டென்னில் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ரொம்பவே நல்லா ப்ளே பண்ண அமீர் ஹுசைன் பஸ்தாமி அண்ட் முகமது ரேசா கபூத்ராங்கி இந்த ரெண்டு பிளேயர்ஸையுமே Tamil Thalaivas team Pro Kabaddi season லெவனுக்காக retain பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, இதற்கான பதிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பிளேயர்ஸை Retain பண்ணால் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, சீசன் டென்னில் இவங்க பண்ண பர்ஃபார்மன்ஸை வச்சு இவங்களை Retain பண்ணலாமா அப்படின்னு நிறையவே விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த கபடி பற்றின அப்டேட்லாம் நீங்கள் ரெகுலராக மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். உடனே கபடி ஸ்டார்ட் ஆக போகுது. So auction maximum June or ஜூலையில் வந்துடும். ஸோ ரெகுலர் அப்டேட் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ரோ கபடி சீசன் டென்னில் இந்த ரெண்டு பிளேயருமே எப்படி ப்ளே பண்ணாங்கன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது கிடையாது, உங்களுக்கே தெரியும். சும்மா தரமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக முகமது ரேசா கபூத்துராங்க அப்படிங்கிற இந்த ஒரு பிளேயர் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தார். அந்த லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் அவருக்கு செகண்ட் ஹாஃப் ஆஃப் the சீசனில் தான் சான்ஸ் கிடச்சிருந்தது. பட் சான்ஸ் கொஞ்சம் லேட்டாக கிடச்சிருந்தாலுமே அது ரொம்பவே நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிறத ஒரு உண்மை. குறிப்பாக சூப்பர் டேக்கிளில் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் இவர்கிட்ட இருக்கிற ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் தான் அந்த சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சூப்பர் டேக்கிலெல்லாம் மனுஷன் கையை வச்சுட்டானா அது சக்ஸஸ் தான் ஆகும். மேக்ஸிமம் கம்மியான சான்ஸ் தான் கொடுத்தாங்க, கம்மியான டைம் தான் அவருக்கு ப்ளே பண்ணுவதற்கான டைம் கிடச்சிது. ஏன்னா சாகில் குலியா சும்மா வேறு லெவலில் ப்ளே பண்ணார். ஸோ அப்பப்போ சப்ஸ்டிடியூட்டில் தான் உள்ளே வந்தார். பட் வந்து மரண மாசாக ப்ளே பண்ணிட்டார் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அண்ட் இன்னொரு ஃபாரின் பிளேயரான அமீர் ஹுசைன் பஸ்தாமி, அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட வேலையை கரெக்டாக பண்ணிட்டார். நம்ம சாகராத்தி கூட கம்பேர் பண்ணுறப்ப இவர் கொஞ்சம் ஓகேவான பிளேயராக தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு ஈக்குவலாக இவரால் பாயிண்ட் ஸ்கோர் பண்ண முடியாது. பட் டீமை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுவார். பெருசாக அட்வான்ஸ் டேக்கிள் எதுக்குமே போக மாட்டார். கம்மியான பாயிண்ட்ஸ் எடுத்தாலுமே கரெக்டான சமயத்தில் பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருந்தாரு. டீமை ஓரளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கிறாரு. இவர் ஒரு சமயத்தில் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ண தான் செய்வார். பட் மற்ற பிளேயரை பெருசாக அட்வான்ஸ் டேக்கிள் பண்ண விடாமல் ஓரளவுக்கு கண்ட்ரோல்லே வச்சுருப்பார். அண்ட் ரொம்ப முக்கியமாக இவராலேயுமே பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நிறையவே சமயத்தில் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. முகமது ரேசா கப்புத்துறாங்க மாதிரி ஆகா ஓகோன்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணலை. பட் இந்த மாதிரியான ஒரு பிளேயர் நம்ம ஆப்ஷன்ல இருந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அண்ட் கிடைக்கிறதும் கஷ்டம் தான் இந்த விலைக்கு. ஸோ அதனால் தமிழ் தலைவாஸ் டீம் இவரை கண்டிப்பாக Retain பண்ணிடுவாங்க. சாகரத்திக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு பெஸ்ட்டான ரீப்ளேஸ்மெண்ட் டீமுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதனால் இவரை Retain பண்ணுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. என்னோட ஒப்பீனியன் ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸையுமே கண்டிப்பாக Retain பண்ணணும். அப்படி இவங்களை ரிலீஸ் பண்ணாங்கன்னா அது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தான் அது ஒரு பெரிய ஒரு பின்னடைவு. ஏன்னா இந்த மாதிரியான பிளேயர்ஸை இதுக்கப்புறம் நீங்கள் தேடி ஸ்கவுட் பண்ணி டீமுக்குள்ளே எடுத்து அவங்க செட் ஆகி மேட்ச்சில் வந்து ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸ். அது திடீர்னு சொதப்பவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போதைக்கு செட்டில்டான பிளேயர் ரெண்டு பிளேயருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. Tamil Thalaivas team P K L season டென்னில் ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸுமே ஒரு முக்கியமான காரணமாக இருப்பாங்க. ரெண்டு பிளேயருமே ஈரானியன் பிளேயர். ஸோ ஈரானியன் டிஃபெண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பிகேஎல்ல எப்போதுமே நல்லா பண்ணியிருக்காங்க அண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க, இவங்களும் பண்ணியிருக்காங்க. So maximum Tamil Thalaivas team retain பண்ணுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. பட் என்ன பிரச்சனைனா கோச் புதுசாக வராரு, அவரோட மைண்ட் செட் மேபி வேறு மாதிரி இருக்கலாம். அவர் வேறு மாதிரியான பிளேயர்ஸை பார்த்து வச்சிருக்கலாம். ஸோ இந்த டீமே ஒட்டு மொத்தமாக தேவையில்லை, நான் கலைச்சிட்டு புது டீமாக எடுக்க போகிறோம் அவர் பண்ணலாம். ஸோ அது எல்லாம் அவர் கையில் தான் இருக்குது. பட் மேக்ஸிமம் அதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை. அந்த ரெண்டு பிளேயருமே தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்க.
இதுக்கப்புறமும் Retain பண்ணலன்னா அது தமிழ் தலைவாஸ் டீமோட தப்பு தான், தனக்கு தானே சூனியம் வைக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக Retain பண்ணுறது ரொம்பவே நல்லா இருக்கும். உங்கள் ஒப்பீனியன் என்னென்னா, இந்த ரெண்டு ஃபாரின் பிளேயருமே Retain பண்ணலாமா இல்லை ரிலீஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.